எல்லோருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் செந்தில்குமார், ஈரோட்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக போடுறேன். வரலாற்றில் மறக்க முடியாத மூமெண்ட் எனக்கு. நான் ஜென்ரலாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நான் ஹிஸ்ட்ரி படித்த பையன். அப்படின்னா எனக்கு ஹிஸ்ட்ரி படித்தேன், அப்புறம் சிஏ போனேன், சார்ட் அக்கௌண்ட் ஆகிட்டேங்கிறது இது ஒரு என்னோடய லைஃப் லைன் பாத்வே. இப்போ ஹிஸ்டாரிக்கலாக நான் படித்த ஒரு ஒரு மூமெண்ட்டையும் என்னோடய சேனலில் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. முகலாய சாம்ராஜ்யம் சம்மந்தமாக ஒரு வீடியோ நான் போடுவேன். இப்போதைக்கு நான் போட விரும்பக்கூடிய உங்களுக்கான ஒரு விருப்பம் pin drop silence. Pin drop silence அப்படின்னா குண்டூசி உழுகிறது கூட சத்தம் காதில் கேட்கக்கூடாது. பின்ட்ராப் சைலன்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த பின்ட்ராப் சைலன்ஸை நம்ம வரலாற்று பதிவில் ஒரு இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்ப, குடியரசு தினம் வேற சுதந்திர தினம் வேற, ஆல்ரெடி அதுக்கு தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். சுதந்திர தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் கிடைச்சதுக்கு அப்புறம் முப்படைகளுக்கு தளபதியா யாரை நியமிக்கிறது? வெள்ளைக்காரங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க. இங்க மூன்று இராணுவ இதுக்கும் யாரை தளபதியா நியமிக்கிறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு பார்லிமெண்ட்ல. அப்ப ஜவஹர்லால் நேரு தான் பிரதமராக இருக்கிறார். ஜவஹர்லால் நேருவை பத்தி நான் நான் எதுவும் சொல்லிடக்கூடாது, அதை விட்டுருவோமே. இப்ப நான் சொல்லி முடிக்கும்போது உங்களுக்கு புரியும் ஜவஹர்லால் நேரு என்ன சொல்ல வந்தாரு அப்படின்னு. ஜவஹர்லால் நேரு என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சுதந்திரம் கிடைச்ச வித்தின் வித்தின் ஒன் இயருக்குள்ள இங்க முப்படைகளுக்குனோட தளபதியை தீர்மானம் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்கு. அப்ப இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்கும்போது எந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுனா யாரை தளபதியா நியமிக்கிறது அப்படிங்கறத ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா இருக்கு. அப்ப அந்த தளபதியா நியமிக்க கூடிய காலகட்டத்தில் யாரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்லிமெண்ட்ல ஜவஹர்லால் நேரு சொல்றாரு, இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்படைகள் இருக்கக்கூடிய எந்த சோல்ஜருக்கும் மார்ஷலுக்கும் அந்த தகுதி இல்லை அப்படின்னு அவர் சொல்றார், ஜவஹர்லால் நேரு சொல்றார். திரும்ப வெள்ளைக்காரங்களைத்தான் நம்மளுக்கு முப்படைகளுக்கான தளபதியா நியமிக்கணுங்கிற மாதிரியான ஒரு சட்டன் பீரியடுக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒப்பீனியன் சொல்றாரு. அந்த இடத்துல ஜெனரல் காரியப்பா, நீங்க போய் யூடியூப்ல போய் போட்டு பாருங்க, எக்ஸல் போருங்க, காரியப்பா அவர் தான் வந்து மார்ஷல். முதலாம் உலக போர், ரெண்டாம் உலக போரா இருக்கும், what ever it maybe, ஏதாவது ஒன்று ஸ்பெசிஃபிக்காக அவர் ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்காரு. அந்த மனுஷன் சொல்றாரு, நம்மளுடைய முப்படைகளுக்கு எதுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை இதுக்கப்புறமும் கூட நம்ம தளபதியா நியமிக்கணும், நமக்கு என்ன தகுதி இல்லை அப்படின்னு ஜெனரல் காரியப்பா கேட்கும்போது அந்த பார்லிமெண்ட்ல ஒரு சத்தம் கூட கேட்கல. That is called pin drop silence. Pin drop சைலன்ஸ்க்கான உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல முப்படைகளின் தளபதியாக பதவியேற்றவர் காரியப்பா தான். அவர் மாதிரியான ஒரு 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 வீரரை நீங்க பார்க்க முடியாது. முப்படைகளுக்கு தளபதியாக இந்தியாவுக்கு முதன் முதலாக பதவியேற்றவர் அவர் தான். அந்த இடத்துல ஜவஹர்லால் நேரு அவரை பார்த்து சல்யூட் பண்றாரு, அவர் அக்செப்ட் பண்றாரு, அவர் தான் தலைமையேற்கிறாரு. தவிர பிரிட்டிஷ்ல இருந்து யாருமே வரல. நேரு சொன்னதை அவர் மவுண்ட் பேட்டன் பிரபையோ வேற யாரையுமே திரும்பியுமே கூட கொண்டு வந்து உள்ளான்னு கூட அவர் நினைச்சிருப்பாரு போல தெரியுது. பட் அந்த சீன் இங்கே நடக்கல. காரியப்பா தான் இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர்ஸ் உடைய ஜெனரலா பதவி ஏற்கிறாரு. இந்த தகவலை உங்களோட ஷேர் பண்றதை நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்தியாவினுடைய வரலாறு எந்த மாதிரி இருந்துச்சு, வரலாறுல நம்ம ஆளுங்க எந்த மாதிரியான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்கிறது உங்களுக்கு மிக மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். காரியப்பாவுக்கு எப்பயுமே நம்ம சல்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய கரேஜியஸை பார்லிமெண்ட்ல ஒரு பிரதமருக்கு எதிராக ஒரு முன்மொழிந்து அந்த அவர் சொன்ன வார்த்தை பார்லிமெண்ட்லேயே ஒரு சத்தம் கூட இல்லாம it's pin drop silence அப்படின்னா என்ன, ஒரு துளி கூட காதுல கேட்கக்கூடாது, அந்த மாதிரி சைலண்ட் ஆச்சு, அது அப்ரூவ் ஆச்சு அப்படிங்கிறது மறக்க முடியாத தருணம். மகிழ்ச்சி. இந்த பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப நன்றி. Thank you.